வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம நாட்டினுடைய விடுதலைக்காக பாரதி அவர்களுடைய பேனாவோட தலை கிரீடம் குனியப்படும் பொழுதெல்லாம் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி கிரீடம் ஆட்டம் கண்டது அப்படிம்பாங்க. அந்த அளவிற்கு தூங்கி கிடந்த இந்திய தேச மக்களை தன்னுடைய பேனாவினால தூண்டிவிட்டு நாட்டு விடுதலைக்காக போராட்ட களத்திற்கு அழைத்து வந்தவர் மகாகவி பாரதியார் அவர்கள். அந்த பாரதி அவர்களுடைய மரணம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்கிறப்ப பலரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு வாதம் இருக்கு. அவர் வழக்கமா ஒரு கோயிலுக்கு போய் யானைக்கு உணவு கொடுப்பாரு, அந்த யானை அவரை மிதிச்சிருச்சு, யானை மிதித்ததால் பாரதியார் இறந்து விட்டார் அப்படிங்கிறத தொடர்ச்சியா சொல்லுவாங்க. ஆனா வரலாற்றினுடைய பக்கங்களை புரட்டி பார்த்தால் யானை மிதித்து பாரதியார் அவர்கள் இறக்கல. அப்ப மகாகவி பாரதியார் அவர்களுடைய மரணத்திற்கு என்னதான் காரணமா இருந்துச்சு? மகாகவி பாரதியார் அவர்கள் வெறும் முப்பத்தி ஒன்பது வயதுக்குள் மரித்து போவதற்கான காரணம் என்னவாக இருந்துச்சு? அதைத்தான் இந்த வீடியோல ரொம்ப சுருக்கமா பேச போறோம். மகாகவி பாரதியாரின் மரணமும் அதற்கு பின்னான காரணங்களையும் தான் நம்ம பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பாரதியார் தமிழ் கவிஞர்கள்ல மிக மிக முக்கியமானவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். பாரதியாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய நாட்டு விடுதலைக்காக விடுதலை உணர்வை தூண்டுறதுல மிக முக்கியமான பங்களிப்பு கொண்டவர். மகாகவி பாரதியார் அவர்கள் சென்னையில திருவல்லிக்கேணி பகுதியில் இருக்கிறப்ப எப்பொழுதுமே அவருக்கு ஒரு வழக்கம் இருந்துச்சு. திருவல்லிக்கேணியில பார்த்தசாரதி கோவில்ல ஒரு யானை இருக்கும். அந்த யானைக்கு ஒரு நாற்பது வயது, அர்ஜுனன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யானை. அந்த யானைக்கு எப்பொழுதெல்லாம் அவர் ஆலயத்துக்கு போறாரோ அப்பெல்லாம் தேங்காயும் பழமும் கொடுப்பாரு. இதை ஒரு வழக்கமாகவே வைத்திருந்தார் பாரதியார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது ஆண்டுல ஜூன் மாசத்துல அதே மாதிரிதான் வழக்கம் போலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜூன் மாதம் என்பதை அடிக்கோடிட்டுக்கங்க. அந்த நேரத்துல பாரதியார் போறாரு. போய் அதே மாதிரி பழத்தையும் அதே மாதிரி தேங்காயும் கொடுக்கிறாரு. யானைக்கு மதம் பிடித்திருக்கிறது. இது தெரியாம பாரதியார் கிட்ட போயிட்டார். உடனே யானை கோபத்துல அந்த பழத்தை அப்படியே துதிக்கையால தட்டி விடுது. அதை தட்டி விட்டதனுடைய அந்த வேகத்துல பாரதியார் மீதும் அந்த துதிக்கை படுகிறது. யானைக்கு பலமே தும்பிக்கை அப்படிம்பாங்க. அப்ப தும்பிக்கை ரொம்ப வேகமா வலுவா அவர் மேல படுது. உடனே பாரதியார் அப்படியே சுருண்டு அந்த இடத்துல விழுந்துடுறார். விழுந்தவர் அப்படியே மூர்ச்சையாகிறார், எந்திரிக்கவே இல்லை. அப்படியே இருக்காரா இல்லையாங்கிறதே தெரியாத அளவிற்கு மயங்கி போய் நிலையில் கிடைக்கிறார். அப்ப பாரதியார் அன்றைய உலகம் எப்படி பார்த்தாங்கன்னா அவர் ஒரு பைத்தியக்காரனாக தான் பார்த்தார்கள். அவர் வாழ்ந்தவரை இன்றைக்கு நம்ம அவரை மகாகவி என்கிறோம், தேசிய கவி என்கிறோம், கொண்டாடுறோம், அவர் பேர்ல விருதுகள் கொடுக்கிறோம், அவரை பெரிய அளவுல எட்டயபுரத்தில் அவர் வாழ்ந்த வீட்டை போற்றுகிறோம். ஆனால் பாரதி வாழ்ந்த போது அவர் இந்த சமூகம், தமிழ் சமூகம் எப்படி பார்த்தது என்றால் ஒரு மனநலம் பிறந்தவரை போலத்தான் அவரை அணுகுச்சு. ஏன்னா அவர் வந்து அவர் முற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்திருந்தாலும் கூட தன்னுடைய வீட்டிற்கு ஒரு பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த கனகலிங்கம் என்பவரை அழைத்து வந்து தன்னோட கழுத்துல இருக்கிற பூணூல் மாதிரி அவர் கழுத்திலையும் பூணூல் போட்டு அழகு பார்த்தவர், சமூக நீதியை விதைத்தவர். முதன் முதல்ல சமத்துவத்தை, சமூக நீதியை தன்னோட கவிதைகளின் வழியாக விதைத்தவரே பாரதி தான். அதனால அது வந்து அவரை வந்து மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டியது. ஏன்னா அன்றைக்கெல்லாம் கடுமையான பாகுபாடுகள் நிலவிய காலகட்டம். அது மட்டும் இல்ல, பாரதியார் வாழ்ந்த காலத்துல மதுரையில மீனாட்சி அம்மன் கோவில் இருந்தது, காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் கோயில் இருந்தது. ஆனால் பாரதியார் அவர்கள் பாண்டிச்சேரியிலே தான் இருக்கிற பொழுது பட்டியல் சமூக மக்களால் வழங்கப்பட்ட முத்துமாரி அம்மனை அவர் எடுத்துக்கொள்கிறார். எங்கள் முத்துமாரியம்மா தேச முத்துமாரியம்மா என்று பாடலும் எழுதுகிறார். அந்த முத்துமாரி அம்மனுக்கே ஒரு தேசத்தின் அடையாளத்தை புகுத்தி தேச முத்துமாரியம்மா என்று எழுதுகிறார். இப்படியெல்லாம் பல புரட்சிகளை செய்தார். அப்ப பாரதியார் அவர்கள் இறந்த பின்பு அவருடைய அடக்கத்திற்கு மொத்தம் போனவங்க ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் தலைகுனியக்கூடிய ஒரு விஷயம் இருபது பேருக்கும் குறைவுதான். பாரதியார் உடலில் ஒட்டியிருந்த ஈக்களுடைய எண்ணிக்கையை விட அவருடைய இறப்பிற்கு சென்ற மனிதர்களுடைய எண்ணிக்கை குறைவும் பாங்க. ரொம்ப ஆதங்கத்தோட இதை பாரதி காலத்தினுடைய எழுத்தாளர்கள்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள். சரி, அது ஒரு பக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜூன் மாதத்துல யானை மிதித்ததில் பாரதியார் இறக்கவில்லை என்றால் எப்படி அவருடைய இறப்பு சங்கமித்தது? அதுதான் மிக முக்கியமான ஒரு புள்ளி. ஜூன் மாதத்துல யானையிடமிருந்து மிதிபடுகிறார். அப்ப அவர் மிதிபட்டு அதிலிருந்தே உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருந்தா செப்டம்பரில் பன்னிரெண்டாம் தேதி அவர் மரித்து போகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் பன்னிரெண்டு. அப்ப அந்த யானை தீண்டியதுதான் காரணமா அப்படின்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜூன்ல ஓய்வுல தான் இருந்தார் பாரதியார். ஆனால் ஜூலை மாதத்திலும் ஆகஸ்ட் மாதத்திலும் சுதேசமித்திரன் அப்படிங்கக்கூடிய பத்திரிகை, அந்த பத்திரிகை தான் பாரதியார் அவர்கள் வேலை செய்த பத்திரிகை. அந்த சுதேசமித்திரன் பத்திரிகையில பாரதியார் வேலைக்கு சென்று விட்டார் ஜூன் மாத ஓய்வுக்கு பின்பு. இது பல வரலாற்று நூல்களை படிக்கிற பொழுது, பல ஆய்வுகளை பார்க்கிற பொழுது நமக்கு கிடைத்த அந்த தகவல்களுடைய அடிப்படையில, பல புத்தகங்களுடைய தகவல்களுடைய அடிப்படையில் சொல்வது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மாதத்தில் அவரை யானையால் தாக்கப்படுகிறார். ஆனால் ஜூலையிலும் ஆகஸ்டிலும் சுதேசமித்திரனில் வேலைக்கு போய்விட்டார். அதே ஆகஸ்ட் மாசத்துல ஈரோடு மாவட்டத்தில் நடந்த ஒரு தேசபக்தி தொடர்பான ஒரு கூட்டத்திலும் கலந்து கொண்டு பாரதியார் உரையாற்றியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அந்த உரையை எழுதி சுதேசமித்திரனுக்கும் கொடுத்திருக்கிறார். அப்ப ஜூன் மாதத்தில் யானை தாக்கியிலிருந்து மீண்டு விட்டார். ஜூலை ஆகஸ்ட் கடந்து விட்டது. செப்டம்பர் மாதம் பிறக்கிறது. அந்த செப்டம்பரிலே பாரதியார் அவர்களுக்கு பன்னிரெண்டாம் தேதி இறந்து போறாருங்கிறல்ல, ஒன்றாம் தேதியிலிருந்தே அவருக்கு உபாதைகள் ஆரம்பித்து விடுகிறது. கடுமையான வயிற்றுப்போக்கு இருந்திருக்கிறது அவருக்கு. கடுமையான வயிற்றுப்போக்குனா கடுமையான வயிற்றுப்போக்கு. ஒரு கட்டத்தில் அது ரத்தப்போக்காகவும் மாறி இருக்கிறது. ரத்தமாக கலந்து அந்த வயிற்றுப்போக்கோடு போகக்கூடிய அளவிற்கு அவர் கடுமையான உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு தெரிந்த நண்பர்கள்ல ஒருவர் அன்றைய காலத்துல ஆந்திரகேசரி என்கிற ஒரு பத்திரிகை ரொம்ப வந்து கொண்டிருந்தது. அந்த ஆந்திரகேசரி பத்திரிகையினுடைய உரிமையாளர் ஆசிரியர் அவருடைய சகோதரர் தான் ஒரு ஹோமியோபதி டாக்டர் அழைச்சிட்டு வர்றார். இன்னைக்கு மாதிரி இன்னைக்கு அலோபதி மருத்துவம் அவ்வளவு பிரசித்தம் கிடையாது, அவ்வளவு மருத்துவ வளம் நம்மிடம் கிடையாது. அப்ப அவரை அழைத்து கொண்டு வருகிறார். அவர் வந்தோடனே இவர் சொல்றாரு, இதோ வந்திருக்காரு ஹோமியோபதி டாக்டர்னு. பாரதியார், எனக்கு என்ன உடம்புக்கு, நாட்டு விடுதலையை பார்க்காம நமக்கு என்ன ஆயிரப்போகுது, எனக்கு ஏங்க ட்ரீட்மெண்ட், நீங்க போங்கன்னு டாக்டரிடம் மிக கடுமையாக நடந்து கொள்கிறார் பாரதியார். வேறு வழி இல்லாமல் அந்த டாக்டர் அங்கிருந்து சென்று விடுகிறாராம். அப்ப இது ஒன்றாம் தேதியிலிருந்து அவருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் எட்டி பார்க்கிறது. பாரதியினுடைய மரணத்தை பாரதி கணித்தாரோ இல்லையோ, அவரோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் மிக ஆழமாக கணித்தார்கள். செப்டம்பர் பதினொன்றாம் தேதி மட்டுமல்ல, பனிரெண்டாம் தேதியும் அவருடைய இல்லத்திலேயே நண்பர்கள் தங்கி இருந்து பாரதியை கவனித்துக் கொண்டார்கள். அந்த நேரத்துல கூட பாரதியார் இறப்புக்கு இரண்டு மணி நேரம் முன்பு அவர்கிட்ட ஒரு விஷயம் பேசியிருக்கார். ஆப்கானிஸ்தான் மன்னர் பத்தி நான் ஒரு கட்டுரை எழுதணும், அந்த கட்டுரையை பத்திரிகை ஆபீஸ்ல கொண்டு கொடுக்கணும், கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்கு, சீக்கிரம் எழுதிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். பாரதி அவர்கள் நலிவுற்று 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 இருக்கக்கூடிய நிலையில உடல் மெலிந்து தேகம் இளைத்து அந்த நரைகூடி கிளம் எய்தி என்று சொல்வார்களே, அதுபோல அவர் நரைகூடாமல் கிளம் எய்தாமல் தன்னுடைய முப்பத்தொன்பது வயதை முழுதாக முடிக்காமல் முப்பத்தி எட்டு வயதும் ஒன்பது மாதங்களும் ஆகியிருந்த முப்பத்தி ஒன்பது வயதுக்குள்ளாக பாரதி வந்து அப்படியே ரொம்ப துடிச்சு போயிடுறார். அப்படியே அந்த வயிற்றுப்போக்கினுடைய தீவிரம் நண்பர்கள் பார்க்குறாங்க, பாரதி மரித்து போக போகிறார், இறந்து போக போகிறார், அதற்கான அறிகுறிகள் தானே தெரியுது அப்படின்னு நண்பர்கள் எல்லாம் துடிதா துடிக்கிறாங்க. இரவு செப்டம்பர் பனிரெண்டு ஒரு மணி முப்பது நிமிடங்களுக்கு பாரதி இந்த உலக வாழ்வை முடித்துக் கொள்கிறார். பாரதி இந்த உலகை விட்டு மறைந்து விடுகிறார் என்று அவருடைய பெயரை கொண்டாடுகிறோம், அவருடைய நினைவை போற்றுகிறோம், பலரும் பேசுகிறோம். ஆனால் பாரதி அவர்கள் இறந்தபோது நான் முன்னர் குறிப்பிட்டதை போல வெறும் இருபது பேர் தான் அவரோட உடன் சென்றிருந்தவர்கள், அதை விட குறைவு என்கிறார்கள் ஆய்வாளர்கள். அப்ப அவ்வளவு பேரிடம் கூட அவருடைய கருத்துக்கள் அன்றைக்கு போய் ஈர்க்கப்படவில்லை. பாரதிக்கான வேல்யூஸ் இருந்துச்சு, பாரதியை பெரிய கொண்டாட்டமாக பார்க்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். அன்றைக்கு இருந்த வசதிகள் அவ்வளவுதான் இருந்தது. இரவு ஒன்று முப்பது மணிக்கு இறந்தவரை அதிகாலை எட்டு முப்பது மணிக்கு திருவல்லிக்கேணியிலே அடக்கம் செய்கிறார்கள். அவருடைய நெருங்கிய உறவினர்களில் ஒருவரான ஹரிஹர சர்மா என்பவர் அவருக்கு எரியூட்டுகிறார். ஏனென்றால் பாரதியாருக்கு ஆண் வாரிசுகள் இல்லை. ஸோ அப்படி நாட்டிற்கே இன்றைக்கு முன்னுதாரணமாக ஒரு கவிஞன் இருக்கிறார் என்றால் பாரதியும் ஷெல்லியோடு ஒப்பிடுவார்கள், பாரதியும் ஷெல்லியும் என்றெல்லாம் பேசுவார்கள். அந்த அளவிற்கு ஒரு இந்திய கவிதை மரபுகளில் அதற்கு முன்பு பாரதிக்கு முன்பு இருந்தவர்கள் எல்லாம் கடவுளை பாடினார்கள், இயற்கையை பாடினார்கள். ஆனால் பாரதியார் தான் முதன் முதல்ல சமகால சமத்துவ விடுதலை, மானுட விடுதலையை பாடினார். மண் விடுதலைக்கு பாஞ்சாலி சபதத்தையும் பெண் விடுதலையும் அதனோடு இணைத்து மண் விடுதலை பெண் விடுதலை இரண்டையும் பேசினார். அப்படிப்பட்ட மகாகவி பாரதியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மாதத்தில் யானையால் தாக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய மரணத்திற்கு யானை தாக்குதல் காரணம் அல்ல. யானையினுடைய பெயர் அர்ஜுனன். யானை நாற்பதாவது வயதிலே இறந்து போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தாக்குதல் நடைபெற்றது. அந்த யானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றிலே மரணித்திருக்கிறது. பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதத்திலே பன்னிரெண்டாம் தேதி மரணமடைந்திருக்கிறார். பாரதியின் மரணத்திற்கு யானை தாக்குதல் காரணமா இல்லது வயிற்றுப்போக்கு என்பது வேறு உடல் உபாதைகளின் ஒரு கூறுதானா? ஏன்னா அன்றைக்கு இருந்த மருத்துவ வசதிகள்லாம் ரொம்ப குறைவு. அன்றைக்கு இருந்தவர்கள் ஐம்பது வயதுகளில் கம்பு ஊன்றி விடுவார்கள். இன்றைக்கு தான் மருத்துவ வசதிகள் அதிகரித்திருப்பதனால் வாழ்நாள் கூடியிருப்பதாகெல்லாம் முன்னோர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.